Vijay வந்து 2026 எலெக்ஷனுக்கு வர்றாரு, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
Vijay வர்றாரா, விஜயகாந்த் வர்றாரா?
Thalapathy வந்தால் நல்லது தான். அவரோட சேஞ்சஸ் வந்து இப்போ நிறையா இருக்குது. மொதல் மாதிரி இல்லை. ஃபர்ஸ்ட்டு அவருக்கு ஆட்டிடியூட் நிறையா இருந்துச்சு. இப்போ அவர் கொஞ்சம் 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 2 வருஷமாக ஃபுல்லாக மாற்றிட்டாரு. அவர் வந்தால் சேஞ்சஸ் நிறையா இருக்கும்.
எந்த மாதிரி சேஞ்சஸ் வரும்னு நினைக்கிறீங்க?
யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய சேஞ்சஸ் வரும். அப்புறம் அவர் வந்து இல்லாதவங்களுக்கு நிறைய செய்கிறாரு. அது நல்லது தானே. பட்டு நிறைய பேர் காசு தான் பிடுங்குறாங்க. ஆனால் Thalapathy அப்படி இல்லை. Thalapathy செய்வார் எல்லாருக்கும்.
ஆனால் Thalapathy ரசிகர்கள் வந்து நிறைய செலவு பண்ணியிருக்கிறாங்க. ரசிகர் மன்றத்துக்கு பால் ஊத்துறது, லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறது, ரிலீஸ்க்கெல்லாம் செலவு பண்ணிருக்காங்க. ஸோ Vijay மக்கள் மன்றத்துக்காரங்க வந்து வந்து நல்லது பண்ணுவாங்க நீங்கள் நம்புறீங்களா?
அவங்க என்ன பண்ண போகிறாங்க? Thalapathy சொல்லலை நீங்கள் எங்களுக்கு செய்யுங்கன்னு. அவங்க இஷ்டமாக செய்கிறாங்கன்னா அதுக்கு அவர் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
ஆனால் அதை செஞ்சதுனால தானே இவ்வளோக்குள்ள Vijayக்குள்ளது இந்த இலவச புக்கு கொடுக்குறாங்க, இலவச சாப்பாடு போடுறாங்க, இப்படி நிகழ்வுகள்லாம் நடக்குதுல்ல. ஸோ ரசிகர் மன்றத்துக்காரங்க செலவழிச்சா தானே இதெல்லாம் பண்ண முடியும். ஓசியில் எதுவும் கிடைக்காதுல்ல.
அவர் Thalapathy சைட்லேருந்து அவருக்கு எதுனா கிடைக்கும்ல. கிடைக்கிறதுனால தான் அவரோட சொந்த ஒய்ஃப்ல இருந்து தானே கொடுக்குறாரு. அவர் ஒன்றும் அடுத்தவங்க காசு கொடுக்கலல்ல. அவரோட சொந்த காசு தானே கொடுக்குறாரு ரசிகர்களுக்கு.
ஸோ 2026 வந்து அவர் சிஎம் ஆவார்னு நம்புறீங்களா நீங்கள்?
ஹோப் இருக்கு, ஒரு 80% ஹோப் இருக்கு அவர் வருவார். ஆகும்போது தலைவருக்கு Thalapathy க்கு ஃபர்ஸ்ட் இதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தாங்கன்னா அவர் வருவார். ஏன்னா எல்லாரும் வந்து அவங்கெல்லாம் அவங்கவுங்க ஃபேமிலிலே வந்துட்டு இருக்காங்க. பட் இவர் புது ஆள் வந்தானா சரியா இருக்கும்ல. ஃபர்ஸ்ட் கேப்டன் இருந்தார். கேப்டன் இருந்ததுக்கு அவரு முன்னாடி வந்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அவருக்கு யாரும் சப்போர்ட் பண்ணல. அதே மாதிரி இப்போ Thalapathy முன்னாடி வர்றாருன்னா Thalapathy தான் மின் வந்து ஆகணும். அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா அவர் முன்னாடி நிற்பாரு.
ஸோ கண்டிப்பாக ஜெயிப்பார்னு நினைக்கிறீங்க?
80% ஹோப் இருக்கு, அவர் ஜெயிப்பார்.
Vijay வர்றதெல்லாம் சரியில்லைங்க. அவரோட பெரிய பெரிய ஆள்லாம் நல்லா வந்து அரசியலில் வந்து சிவாஜி தெரியுங்களா? நடிகர் சிவாஜி பெரிய ஆக்டர். அவர் பின்னாடி நிறையா மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் அவரெல்லாம் அரசியலில் நின்று ஜெயிக்க முடியல. அவரும் இடைப்பட்டார். ஒரே ஆள் அரசியலில் முன் வந்தாலும் அது எம்ஜிஆர். மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்காரு அவர் நல்லா. ஆனால் Vijay சொல்கிறீங்களா, ரஜினி, கமல் அவங்கெல்லாம் நிரந்தரமாக இருக்க முடியாது. இது கொஞ்சம் தான் இப்போ மக்களுக்கு கொஞ்சம் போயிட்டு இருக்கும். ஒரு 5 வருஷம் ஓடுவார், தன்னாலே அமைக்க போயிடுவார். புரியுதுங்களா? புரட்சி கலைஞர்
ஆனால் அவர் வந்து படத்தை எல்லாம் விட்டுட்டு நான் படத்தில் இனிமேல் நடிக்க மாட்டேன், நான் வந்து ஃபுல் நேரம் நம்ம அரசியலில் இறங்க போகிறேன் அப்படின்லாம் இறங்கியிருக்காரு. யாருமே 200 கோடி 200 கோடி ஒரு படத்துக்கு அவர் வந்து 200 கோடி 100 கோடின்னு அவரோட படத்துக்கு வந்து இன்கம் வருது.
வருது
ஸோ அதை விட்டுட்டு வர்றாருல்ல. ஸோ எப்படி அவர் வந்து தப்பான இதுக்கு வர முடியும்?
இல்லைங்க, மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. பெரிய பெரிய தலைவர்லாம் இருக்காங்க. இப்போ எடுத்துக்கிட்டால் சீமான் வந்து மக்களுக்காக எப்படி பெரிய பெரிய கட்சிக்காரங்க எல்லாத்தையும் கிழி கிழின்னு கெடுக்கிறாரு. அந்த ஆளை கொண்டு வாங்க.
இல்லை, வந்ததை பற்றி ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. ஒன்றும் டிஸ்டர்ப் ஒன்றும் ஆக போகிறதில்ல. யாருக்கும் தக்லீஃப் இல்லை. அவர் மனசுக்கு அவருக்கே தான் கஷ்டம். வந்து தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னே 50 கட்சி இருக்குது, எலெக்ஷன் இருக்குது, கட்சி இருக்குது, தலைவர் ஏகப்பட்ட தலைவர் இருக்காங்க. புதுசாக வந்து ஒன்றும் எங்கேயும் இல்லை. அரசியலில் இவரெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாங்க. அரசியல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாங்க. இருக்கிற கட்சியே போதும், ரொம்ப இருக்கு. அது கொஞ்சம் விலகுனாயே போதும். அதுலேயே ஒன்றுக்குள்ள ஒன்று.
ஆனால் அவர் வந்து படத்தெல்லாம் விட்டுட்டு கிட்டத்தட்ட 100 கோடி 150 கோடி சம்பளம் அவருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு வர்றாங்கும் போது இப்போ பப்ளிக் சொல்கிறாங்களா, இதெல்லாம் விட்டுட்டு யாருமே இது வரைக்கும் வந்ததில்லை. இப்போ ரஜினிகாந்த் ஆகட்டு, Vijay.
இது ஏன் வரேன்னா பணம் அதிகமாகிடுச்சு, இருக்கு போதும். இதுக்கு எங்கிட்ட தேவையில்லை, இதுக்கு எங்கிட்ட பணம் தேவையில்லை, போதும் வராது.
அதை பாதுகாக்கிறதுக்கு வரணும்.
பணம் இதுக்கு எங்கிட்ட எங்கே தான் என்ன தான் பண்ண போறாரு, போதும். வர அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரம் போனாலும் பணம் வந்துடும். அதெல்லாம் அவர் வரணும்னு அவசியம் இருக்குது, இல்லைன்னா அவசியம் இல்லை. பணம் ரொம்ப ஆயிடுச்சு, இதுக்கு மேலே பணம் என்ன பண்ண போறாரு அவனுக்கு? இன்னும் காலகட்டத்தில் இதே தமிழ்நாட்டில் 5000 9000 சம்பளம். களை வெட்ட போனால் 300 ரூபா சம்பளம், 150 ரூபா சம்பளம். அதுக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் போகிறாங்க. இவருக்கு 200 கோடினா போதும்ல. 300 ரூபா சம்பளம் இன்னும் ஒரு வருஷத்துல 12 1 லட்ச ரூபா பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால இவருக்கு போதுன்ட்டு உட்காந்துருக்காரு. வேற ஒன்றும் இல்லை. விளம்பரம் இருக்குல்ல, இவருக்கு அவசியம் இல்லை. அரசியலில் இவருக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. இருக்கிற ஆளே ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனால் Vijay ரசிகர்கள் சொல்கிறாங்க அவர் வந்தால் சிஎம் ஆயிடுவார் 2026ன்னு சொல்கிறாங்க.
Vijay ரசிகர் சிஎம் ஆகணும்னா அப்புறம் இருக்கிற திருமகன் எதுக்கு இருக்காரு, வைகோ இருக்காரு, ஏகப்பட்ட தலைவர் இருக்காரு, சீமா எதுக்கு இருக்கிறாரு, ஏகப்பட்ட தலைவர் இருக்கிறார். அவர் மிஞ்சிட்டு இவர் எகிறாரா, அவங்களும் ரொம்ப பார்த்துட்டு தானே வராங்க. ரசிகர் இருந்தால் முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி சிவாஜி தான் ரசிகர் இருந்து ஒரு நகர் ஷோக்கு வந்தா சிவாஜி இது வரலாம்ல.
இல்லை, அந்த காலம் வேற இந்த காலம் வேறன்னு சொல்கிறாங்க.
இந்த காலத்துல ஒன்றும் முடியாதுல்ல, ஒன்றும் முடியாது. பிஜேபியில் பாப்புலர் இருக்குது. தமிழ்நாட்டில் பிஜேபி வருதா? 4 சீட்டு வந்தது. அதுக்கும் அம்மா பிரபுகாக தான் 4 சீட்டு வந்தது. இல்லை வந்திருக்குமா? அதுவும் யோசனை பண்ணு. அந்த காலம் இந்த காலம் இல்லை. இந்த காலத்தில் நல்லா சம்பாரிச்சு வச்சுட்டு வீட்டில் ஓய்வு எடுக்கிற நேரத்தில் கலவரத்தை உண்டாக்கிட்டு இருக்காரு தமிழ்நாட்டு அரசு.
Vijay வந்து கலவரத்தை உண்டாக்குறான்னு சொல்றீங்க.
Vijay வந்து கலவரத்தை உண்டாக்கிட்டு இருக்காரு தமிழ்நாடு. என்ன கட்சி இல்லை, ஏற்கனவே 500 கட்சி இருக்குது தமிழ்நாட்டில். எந்த கட்சி இல்லை, கட்சிகள் நிறையா இருக்கு. அதில்
சரி, அப்போ அவங்க ஆப்ஷன் தான் என்ன, யார் தான் வரணும்னு நினைக்கிறீங்க?
எங்கள் ஆப்ஷன் இந்த ஓடுறத ஓடிக்கிட்டே இருக்கட்டுமே, இருக்கிறது ஓடிக்கிட்டு தான் ஓடிக்கிட்டே இருக்கு. இப்போ தான் ஓடுறதா இருக்கிறது, இருக்கிற ஆட்சி ஓடிக்கிட்டே இருக்கட்டுமே, கரெக்டாக தான் இருக்குது. இல்லை என்ன மாற்றம் என்ன இருக்குது? மக்களை பார்த்தா மாற்றம் பண்ணு, சொல்லி தான் மாற்றம் ஆகணும்னு அவசியம் இல்லை. மக்களை பார்த்த மாற்றம் பண்ணுங்க. தேவைப்பட்ட நேரத்தில் ரெட்டாலைன்னா ரெட்டால தேவைப்பட்டது, சூரியனா உதவி சூரியன் தேவைப்படுது. ஒரே தூக்கி தூரம் போட்டுருது. ரெண்டு கட்சி பெரிய ரெண்டு கட்சியுமே தூரம் தூக்கி போட்டுட்டு ஒரே கட்சி தான் இருக்குது. இன்னும் மக்கள் கையில் தான் இருக்குது. விஜயத்தெல்லாம் ஒன்றும் அப்படி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இது நியாயமான கதை. ஆனால் தேவையான இது தமிழ்நாட்டுக்கு இப்போதைய சூழ்நிலை தேவை. இருக்கிறது ஒரு ஆள் தான். சீமான் மாரி ஒரு நல்ல மனுஷன் இருக்கும்போது அவருக்கு ஒரு தனியாக இவரும் வந்தாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இல்லை, அவரு உறுதுணைக்காக வரல, அவர் தனி கட்சி ஆரம்பிச்சு வர்றாரு.
தனி கட்சி ஆரம்பித்தா அது எடுபடாது. என்ன இருந்தாலும் சீமான் மாரி இவர் போராட முடியாது. யாரோடய சேர்ந்து தான் ஆகணும். அதுதான் என்னுடைய எண்ணம்.
சீமானுக்குமே நீங்கள் வாய்ப்பு கொடுக்கலையே.
சீமானுக்கு இந்த முறை இல்லைனா அடுத்த முறை கொடுப்போம். 11 ஆண்டுகள்
இதே டைலாகை தான் நீங்கள் வந்து விஜயகாந்துக்கும் சொன்னீங்க. எல்லா மக்களும் இப்படி தான் சொல்றாங்க.
விஜயகாந்த் அவர் தடமாறி போனார், அதனால அவர் கஷ்டப்பட்டார். இவர் சீமான் தடமாற மாட்டார்.
தொடர்ந்து அப்படியே என்ன விஜயமும் சீமானும் சேருவாங்கன்னு சொல்றீங்களா?
செய்வாங்க, நம்ம நம்பிக்கை இருக்க அவங்க செய்வாங்க. இப்போ அதிமுகன்றது மாபெரும் இயக்கம், அதில் அவங்களுக்கு ஒற்றுமை இல்லை. அதனோட ஓட்டு வங்கி கொஞ்சம் ஓரளவுக்கு விஜய்க்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது.
இப்போ எதிர்காலத்தில் அவர் வந்து மக்களுக்கு வந்து இப்போ விஜய் ரசிகர்கள் வந்து இந்த பால் ஊத்துறேன் அதெல்லாம் பண்ணிட்டு நிறைய செலவு பண்ணியிருக்கிறாங்க.
செலவு பண்ணுறது
சரியா? வந்த உடனே அவங்க நல்லது பண்ணுவாங்கன்னு நீங்கள் நம்புறீங்களா?
அவங்க பாமர மக்கள் ஏதோ செஞ்சுட்டாங்க, அதே கண்டினியூ பண்ணாங்க. ஒரு தலைமை ஏற்ற உடனே அதனுடைய சீர் பண்ணுறதுக்கு தான் ஆசைப்படுவாங்க.
ஆனால் அவங்க செலவு பண்ணியிருக்கிறாங்களே.
செலவு பண்ணதை அதை காசு எடுத்துங்க. பாலாபிஷேகம் தேனாபிஷேகம் பண்ணதெல்லாம் அவருடைய எண்ணத்தால் செஞ்சுது, அரசியலுக்காக இல்லை.
ம்.
அவர் அரசியலுக்கு வர வேணும்னு ஆசைப்படுறாங்களோ ஒழிய நான் செலவு பண்ணால் அதை சம்பாதிக்கணுன்றது அந்த எண்ணம் ரசிகர்கள் கிடையாது.
ஆனால் ரசிகர்கள் சம்பாதிப்பாங்கல்ல?
கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. விஜய் ரசிகர்கள் அது இருக்க மாட்டாங்க. இன்றைய சூழ்நிலையில் சீமான் கூட சேரணும். இவர் தனிப்பட்ட முறையில் என்னக்கா விஜயகாந்த் மாரி தான் விருப்பப்படுவார். இது நம்பிக்கை.
ம்.
யாரோட கூட்டணி வைக்கணும், அது எல்லாத்துக்கூட வைக்க வேண்டியதில்லை. சீமான் கூட சேரலாம், இல்லைன்னா அதிமுக கூட சேரலாம். ஏதாவது புரட்சி தலைவர் வந்து அவங்க உதயசூரியனை விளம்பரம் பண்ணார், ரெட்டாலையை விளம்பரம் பண்ணார், அது வச்சு தானே ஆட்சி. இப்போ மைக் சீமானுக்காக செய்கிறாரோ இல்லை அவருக்காக செய்கிறாரோ இது அது தெரியாது. அவர் கூட கூட்டணி சேர்ந்தால் நல்லாயிருக்கும். அவர் தனித்துன்னா அது அரசியல் எடுபடாது. நிறைய பேர் தோற்றுருக்காங்க. சிவாஜி கணேசன் தோற்றுருக்காரு, பாக்யராஜ் தோற்றுருக்காரு, டி ராஜேந்திரன் தோற்றுருக்காரு, எத்தனை பேர் தோற்றுருக்காங்க. அதுபோல் இந்த முறை அவர் நிற்கணும். நின்னா நல்ல மனுஷன் சீமான் போல் ஆள் கூட சேர்ந்தாக்க தமிழ்நாட்டுக்கு விடிவு கண்டிப்பாக உண்டு. அப்படி இல்லைனாக்கா அவங்க சேர்த்த பெரிய கட்சி கூட சேருனாக்கா அதிமுக கூட தான் சேரணும், வேறு கட்சி கிடையாது. திமுகன்றது சாதாரண கட்சி இல்லை. ஆதி காலத்துல அப்போ 50 வருஷமாக ஆண்டு போட்டாங்க, அழிச்சு போட்டாங்க. அது பரம்பரை பரம்பரையாக வருது அந்த கட்சி. அது தேவையில்லாத, தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைனாக்கா சீமான் எதிர்ப்பது எதுக்காக? திமுக எதுக்காக எதிர்க்கிறாரு அவர்? தமிழர்களுக்கு எந்த நிலமும் சரி, ஈழத்தமிழ் சாவடிச்சவங்க அவங்க தான். 1.5 லட்சம் பேர் ஒரே நாளில் சாவடிச்ச காரணம் கடத்தது அது ஒரு தனியாகவும் காங்கிரஸ். இந்த ரெண்டு கட்சியும் தமிழ்நாட்டில் வரக்கூடாதுன்ற நியாயம் தானே அது?
ம்.
நியாயமா இல்லையா? அப்படி இருக்கும்போது சீமான் கூட சேர்றது ஒரு தமிழ் ஆட்சி நடத்தணும்னா ஆட்சி அவங்க கூட ஒத்துழைச்சாக்க ரொம்ப நல்லா இருக்குன்னு என்னுடைய எண்ணம். அது மக்களுடைய எண்ணம் என்னன்னு தெரியாது. அவர் ரசிகர்கள் விஜய் சொல்கிறது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வாங்க. விஜய் நல்ல மனுஷர், யதார்த்தமான மனிதர், எதை செஞ்சாலும் நியாயம் தர்மம் இருக்கா அவர்கிட்ட. எனக்கு தெரிஞ்சவர் தனிப்பட்ட முறையில் அவர் நின்னார்னாக்கா கண்டிப்பாக ஜொலிக்க முடியாது.